தங்கவயலின் இன்றைய செய்தி.
பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். இங்கே ஒரு வாரமாக இங்கே வந்து ஒரு போராட்டம் நடந்துருக்குது. ஏதோ ஒரு நல்ல வேலையில் வந்து நம்ம K G F M L A முயற்சினால இங்கே ஒரு ஃபிஃப்டி லேக்ஸில் இது ஃபிஃப்டி க்ரோர்ஸில் ஒரு மல்டி காம்ப்ளெக்ஸ் கட்டணும், சைக்கிள் ஸ்டாண்டு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வியாபாரிங்கிட்டெல்லாம் வந்து அன்றைக்கி ரிக்வெஸ்ட் கேட்டாங்க. மேடம், உங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம், கீழெல்லாம் உங்களுக்கு கடை சுத்திர கட்டி கொடுத்துட்டு நீங்கள் இல்லைன்னா உங்கள் பிள்ளைங்களுக்காகட்டும் வேறு யாருக்காகட்டும் கட்டி கொடுக்குறோம், எங்களுக்கு தயவு செஞ்சு ஒத்த வழி கொடுங்க. நாங்கள் அன்றைக்கெல்லாம் ஒத்துக்கினாங்க. இன்றைக்கி நாங்கள் வரோம், அந்த இது சாவியும் கிடைக்கிறதில்ல, ஆளும் கிடைக்கிறதில்ல, ஃபோன் பண்ணால் ஃபோனும் கிடைக்கிறதில்ல. நாங்கள் வந்து வந்து வாபஸ் போயின்னு இருக்கோம். எங்கிட்ட வந்து டைமை கேட்கறதில்ல, ஒன்றும் கேட்கறதில்ல. மேடம் வந்தாங்க, மேடம் கிட்ட கேட்கறதில்ல. எங்களுக்கு வந்து இவங்க ஒன்றி விளையாட்டு காட்டிருக்காங்க. அதில் வந்து இன்னொன்று என்னக்கா, நான் இன்னொன்று முக்கியமான விஷயம் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த கடைகளை வந்து இந்த கடை யார் பேரில் இருக்குது, ஒரிஜினல் ஓனருங்க வந்து எயிட்டி பர்சன்ட் கூட இல்லை, வெறும் டுவெண்ட்டி பர்சன்ட் தான். அந்த ஒரிஜினல் ஓனருன்னு நம்ம லட்சனில் இருக்கிற பேரில் வந்து இருக்கிறவங்க வெறும் டுவெண்ட்டி பர்சன்ட், மீதி எயிட்டி பர்சன்ட்டு எல்லாமே அந்த ஓனருங்க வாடகை கொடுத்துருக்காங்க. எது வாடகை கொடுத்துருக்காங்க? என்கிட்ட பாருங்க, நாங்கள் சர்வே பண்ணி எல்லாம் எடுத்துக்கிற இது இருக்குது. முனிசிபாலிட்டி கடை வந்து நீ வாடகை விடலாமா? ஒன்று, அஞ்சு வருஷமா நீ ரெண்ட்டும் கட்ட மாட்டே, நீ இது வாடகையும் விடுவ, நாங்கள் அபிவிருத்திக்கு பண்ணால் எங்களுக்கு நீங்கள் தொந்தரவு கொடுத்தா எந்த விதத்தில் நியாயம்? உங்களுக்கு தான் நான் மேடம் சொல்லியிருக்காங்க, உன்னை உனக்கு இல்லைன்னா உன் புள்ளி கூட கொடுக்குறேன், கீழே கடைலாம் கட்டிட்டு இந்த எத்தனை கடைக்காரங்களோ அவங்களெல்லாம் லிஸ்ட் எடுத்துட்டு உங்களுக்கு நான் கொடுக்குறேன், எனக்கு கோஆப்ரேட் பண்ணுங்க அப்படின்னு மேடம் வந்து ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. நாங்களும் ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிறோம். எங்களை வேலை செய்யறதை தடுக்கிறது எந்த விதத்தில் நியாயம்? நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் மீடியாக்காரி இது இம்பார்ட்டண்ட்டாக? நீங்கள் எந்த பாருங்கள், நம்ம இவ்வளோ நின்று இருக்கோம், ஒரு கடைனா வந்து வியாபாரம் நடக்குதா? ஒரு கடை ஓனர்னா வந்து இங்கே பேசுகிறாங்களா? யாரும் வர்றதில்லை. எப்படி இது? இது முனிசிபாலிட்டிக்கும் அநியாயம், இது நம்மளுக்கு வேலை செய்யறதுக்கும் அநியாயம். எப்படி பண்ண முடியும்? அதனால தயவு செஞ்சு சொல்கிறோம், நாளைக்கு நாங்கள் வந்து ஃபுல் ஸ்பீடில் வந்து எங்கள் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்ன இருக்குதோ அந்த மாதிரி நாங்கள் பண்ணுவோம். அப்புறம் மீடியா முன்னாடி நான் சொல்லிக்கிறேன், நாங்கள் டைம் கொடுக்கல, நாங்கள் யாருக்கும் சொல்லலை, இப்படி பண்ணல அப்படி பண்ணலன்னு எங்கள் மேலே வந்து பொய் பிரச்சாரம் அப பிரச்சாரம் பண்ணுறதுக்கு நாங்கள் ஒத்துக்கிறது இல்லை. நாளைக்கு நாங்கள் ஃபுல் ஃபோர்ஸில் வந்து அவங்க சாமானும் எடுத்தாக்கா ஓகே, எடுக்கலைன்னா கூட நாங்கள் பண்ணுவோம்.
இப்போ நேற்றுலேருந்து ஒரு புது பிரச்சாரம் ஆயின்னு இருக்குது.
சொல்லுங்க.
இந்த பில்டிங் எல்லாம் இடிச்சிட்டு ஏதோ ப்ரைவேட் கம்பெனிக்கு கொடுத்து அது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி அவங்க கண்ட்ரோலில் விட போகிறதா ஒரு பிரச்சாரம் ஆயின்னு இருக்குது.
பிரைவேட் கம்பெனிக்கு எப்படி விட்டுருவாங்க? பிரைவேட் கம்பெனிக்கு எப்படி போவாங்க?
ஃபண்டு யாதோ ப்ரைவேட் கம்பெனி ஃபண்டில் வந்து இது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போகிறது.
முனிசிபாலிட்டியில் எத்தனை பிரைவேட் கொடுத்துக்குறோம் நாங்கள்? KGF முனிசிபாலிட்டியில் எத்தனை பிரைவேட் கொடுத்துருக்கோம்? எத்தனை எதனா ஒரு பிரைவேட்டு கொடுத்தா அந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னு சொல்லுங்க. அப்போ அந்த மாதிரி முட்டாள் வேலையெல்லாம் பண்ண மாட்டோம் நாங்கள். எங்கள் சாசகர் அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய மாட்டாங்க. யார் எம்எல்ஏ மேடம் அப்படியெல்லாம் செய்ய மாட்டாங்க. KGF ஜனத்துங்கெல்லாம் கண்ணு இருக்குது, மீடியாவுக்கு கண்ணு இருக்குது. நீங்கள்லாம் வந்து அவ்வளோ சுலபமாக எங்களை விட்டு கொடுக்க மாட்டீங்க. ஆஸ் ஏ மீடியா உங்கள் கண்ணெல்லாம் தப்பிச்சுட்டு போட மாட்டோம். எது எது டிபிஆர் ஆகுது, எங்கெங்கே வருது பண்ணி ஒரு ஒழுங்குபடுத்துறதுக்கோசரம் தான். ஆனால் இங்கே இருக்கிற கடைக்காரனுங்க இவங்க எல்லாம் வந்து என்ன பண்ணனாக்கா, நீங்கள் வந்து எங்களை வந்து சப்போர்ட் பண்ணி எங்களை யூஸ் பண்ணீங்கன்னா உங்கள் குடும்பத்துக்கு நல்லது. ரூபா மேடம் பொய் சொல்கிறது இல்லை, வள்ளல் முனுசாமி பொய் சொல்கிறது இல்லை. ஆசியே இங்கே கடைக்காரங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம். அவங்களுக்கு அலாட் பண்ணிட்டு தான் மிகுது ஆக்ஷன் கொடுவாங்க. இருக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸு, அதில் வந்து ஒரு பர்சன்டேஜ் கூட அவங்களுக்கு தள்ளுபடி இருக்குது. அதெல்லாம் இருக்குது. ஆக்ஷன் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நம்ம ஊருக்காரன் நம்ம ஏமாத்துறது இல்லை. நீ என்ன இந்த ஊருக்காரனா நினை, நான் உன்ன என் நம்ம ஊருக்காரனா நினைக்கிறேன். நீ வியாபாரி, நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணு, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணேன். நம்ம ஓடி போகிற ஆள் இல்லை, மேடமும் ஓடி போகிற ஆள் இல்லை. நாளைக்கு ஷர்ட்டு பிடிச்சின்னு கேட்கலாம் நம்ம, நீ சொன்னே அப்படின்ட்டு. நாங்கள் எந்த வாக்கு தவறணும்? யாருக்காவது வாக்கு கொடுத்துட்டு இல்லைப்பா உங்களை நான் அப்படி பண்ணுறேன் அப்படி பண்ணுறேன், நான் பயமாற்ற மாட்டோமே. ஈஸியாக நீ கூட என் அண்ணன் தம்பி தான். நீ ஜாதி எந்த ஜாதினா இரு, எந்த மதனா இரு, எந்த குலனா இரு, you are my brother, நான் உன் பிரதர், நம்ம அண்ணன் தம்பிங்க. நீயே நான் கை ஜோடிச்சா தான் KGF வந்து ஹையில் போகிறது. நாளைக்கு மேடமே அன்றைக்கி சொன்னாங்க, நம்ம பெட்டாலியன் வந்து ஆயிரம் பேர் ட்ரைனிங் வருது, இண்டஸ்ட்ரியில் வருது, எல்லாம் எங்கே வராங்க? டவுனுக்கு வரான். அவனுக்கு நிற்க வைக்கிறதுக்கு வெஹிக்கல் பார்க்கிங் வேணும், உனக்கு வியாபாரம் ஆகும் நல்லா. ஆயிரம் பேர் குவார்டர்ஸ் ஐநூறு குவார்டர்ஸ் கட்டுறாங்க, இண்டஸ்ட்ரியில் வரான். நம்ம KGF விட்டு முல்பாக்கல் போவோன்னா, பங்கார்பேட்டை போவோன்னா எல்லாம் KGF தான் வருவான். மார்க்கெட் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். ஏதோ கொஞ்சம் பேர் பண்ணுற சதினால தான் இதை நின்றுக்கிறது. இது வந்து மார்க்கெட்டுக்காரர் கூட பாடமாக எடுத்துக்கணும். ரெண்ட்டு கட்டு, இதில் என்ன வருதோ அதே தான் நாளைக்கு உனக்கு. நீ ஒழுங்காக ரெண்ட்டு கட்டி எல்லாம் பண்ணி எதனா பண்ணால் நீ நிரந்தரம். நீ ரெண்ட்டு கட்டலைன்னா இவனுக்கு ஒரு நியாயம், உனக்கு ஒரு நியாயமா? அதனால நீனும் உஷாராக்கிறதுன்னு ஒரு எச்சரிக்கை மணி மாதிரி அவங்களும் வந்து இதை வந்து எடுத்துக்கணுன்ட்டு நான் விரும்புகிறேன்.
சார், இப்போ பில் மார்க்கெட்டில் வந்து வாடகைக்கு விட்டுக்கிறேன்னு சொல்கிறீங்களே சார், இதே நிலைமை தானே எம்ஜி மார்க்கெட்லேயும் இருக்குது?
ஐயா, நாங்கள் வந்து இடிக்கிறது இத்தே, அது மேலே கை வைக்கல நான். எது மேலே?
எம்ஜி.
இப்போ என் வீட்டை நீ எனக்கு கொடுத்துருக்க, நான் ஒழுங்காக உனக்கு வாடகை கட்டினா நீ சொந்தக்கார சேர்க்குறியா வாடகை விடுறியா நாங்கள் இது கண்காணிக்கிறது இல்லை. பட் இங்கே வந்து இஷ்யூ என்ன, எந்த வியாபாரம் போச்சு நான் இல்லை அப்படின்ற நேரத்தில் நாங்கள் சர்வே பண்ணோம். சர்வே பண்ணுற நேரத்தில் எங்களுக்கு கிடைச்சிக்கிற ரிப்போர்ட் இது எயிட்டி பர்சன்ட்டு இவங்க வாடகை கொடுத்துருக்காங்க. அந்த எயிட்டி பர்சன்ட் வாடகை இருக்கிறவங்க தான் பாதிக்கப்படுறது, ஓனர் இல்லை. புரியுதுங்களா? Thank you.
ಫೋರ್ ಕ್ರೋರ್ಸ್ ಎಷ್ಟು? ನಾಲ್ಕು ಕೋಟಿ ಐದು ವರ್ಷ ಒಂದು ಮೂರು ನಾಲ್ಕು ಅಂಗಡಿ ಅವ್ರು ಬಿಟ್ರೆ ಬೇರೆ ಯಾರು ಒಂದು ನಯ ಪೈಸೆ ಕಲ್ತಾ ಇಲ್ಲ. ಬಟ್ ನೋಡಿ, ಇದು ಬ್ಯಾಲೆನ್ಸು. ಬಟ್ ಇನ್ನೊಂದು ಆಶ್ಚರ್ಯ ಅಂದ್ರೆ ಇದರಲ್ಲಿ ನೈಂಟಿ ಪರ್ಸೆಂಟ್ ಅಂಗಡಿ ಬಾಡಿಗೆ ಬಿಟ್ಟು ಅವ್ರು ಸಂಪಾದನೆ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಯಾರು? ಇದು ನಾವು ಸುಳ್ಳು ಸುಳ್ಳು ಹೇಳ್ತಾ ಇಲ್ಲ, ಇದು ಪೇಪರ್ ರೆಕಾರ್ಡು.
ಅವ್ರ ಮೇಲೆ ಏನು ಕ್ರಮ ತಗೊಳ್ತೀವಿ ಸರ್?
ಸರ್, ಇವಾಗ ನಾವು ಎಫ್ ಐ ಆರ್ ಮಾಡಿದ್ರೆ ಇದು ಅಫೆನ್ಸು.
ಹಾಂ ಸರ್.
ನಮ್ಮ ಅಂಗಡಿನ ಬಂದ್ಬಿಟ್ಟು ಇನ್ನೊಬ್ರು ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ ಅಂದ್ರೆ ಅಫೆನ್ಸು. ಇವರು ನಮ್ಮೂರವರು ಏನೋ ಒಂದು ನಡೆದಿದ್ದ ಘಟನೆ ನಡೆದೋಯ್ತು, ಇನ್ಮೇಲೆ ಬಂದ್ಬಿಟ್ಟು ನಿಮ್ಗೆ ಫಸ್ಟ್ ಪ್ರಿಫರೆನ್ಸ್ ಕೊಡ್ತೀವಿ ಮೇಡಮ್ ಹತ್ರ ಹೇಳಿ, ನಾವು ನೀವು ಇಲ್ಲಾಂದ್ರೆ ನಿಮ್ಮ ಮಕ್ಕಳಿಗೂ ಕೊಡ್ತೀನಿ ಅಂತ ಹೇಳಿದ್ದಾರೆ. ನೀವು ನಮ್ಗೆ ಕೋಪ್ರೇಟ್ ಮಾಡಿದ್ರೆ ಓಕೆ, ಇಲ್ಲಾಂದ್ರೆ ನಮ್ಮ ಆಸೆ ರೂಲ್ಸ್ ಏನಿದೆ ನಾವು ಹೋಗ್ತೀವಿ.
ಸರ್, ಈಗ ಇಲ್ಲಿ ಶಾಪಿಂಗ್ ಕಾಂಪ್ಲೆಕ್ಸ್ ಕಟ್ತೀವಿ ಅಂತ ಹೇಳಿದ್ರಿ.
ಇರೋದು ಎಸ್
ಈಗಾಗಲೇ ಇರೋ ಶಾಪಿಂಗ್ ಕಾಂಪ್ಲೆಕ್ಸ್ ಅಲ್ಲಿ ಒಂದು ಅಂಗಡಿ ಕೂಡ ಫಿಲ್ ಆಗಿಲ್ಲ.
ಎಲ್ಲಿ ಸರ್?
ಇವಾಗ ಬಸ್ ಸ್ಟ್ಯಾಂಡ್ ಅಲ್ಲಿ ಇದೆ, ಸೈಕಲ್ ಸ್ಟ್ಯಾಂಡ್ ಮೇಲ್ಗಡೆ ಇದೆ, ಇಲ್ಲೆಲ್ಲ ಅಂಗಡಿಗಳೇ ಫಿಲ್ ಆಗಿಲ್ಲ.
ಬಸ್ ಸ್ಟ್ಯಾಂಡ್ ಹೌದೌದು ಹೌದು.
ಇಲ್ಲಿ ಹೆಂಗೆ ನೀವು ಸಾರ್ವಜನಿಕರ ತೆರಿಗೆ ಹಣನ ನೀವು ಹೆಂಗೆ ನೀವು ಈ ರೀತಿ ವ್ಯರ್ಥ ಮಾಡಕ್ ಸಾಧ್ಯನಾ?
ಇಲ್ಲ ಇಲ್ಲ, ಎಲ್ಲಿ ಯಾವ ಯಾವ
ಮಾಡಬಹುದಾ? ಈಗ ನೀವು ಐವತ್ತು ಕೋಟಿಲಿ ಕೆಳಗಡೆ ನೀವು ಕಾರ್ ಪಾರ್ಕ್ ಮಾಡ್ತೀನಿ, ಸೈಕಲ್ ಸ್ಟ್ಯಾಂಡ್ ಮಾಡಿದ್ರೆ very good ವೆರಿ ಗುಡ್.
multiplex complex ಮಾಡಿ. ಹೌದು, ಎಸ್
ಮೇಲ್ಗಡೆ ಅಂಗಡಿಗಳು ಕಟ್ತೀನಿ ಅಂದ್ರೆ ಇರೋ ಅಂಗಡಿಗಳೇ ನೀವು ಯಾರು ತಗೊಂಡಿಲ್ವಲ್ಲ, ಫಿಲ್ ಆಗಿಲ್ವಲ್ಲ.
ಸರ್. ಇವಾಗ ಅದಕ್ಕೆ ಅದಕ್ಕೆ ಮಾಡಿಫಿಕೇಶನ್ ಮಾಡ್ತೀವಿ. ಯಾವುದೇ ಬಸ್ ಸ್ಟ್ಯಾಂಡ್ನಲ್ಲಿ ಬಂದ್ಬಿಟ್ಟು ಅದು ಇದಿದಲ್ವಾ ಕಾಂಪ್ಲೆಕ್ಸು, ಅದಕ್ಕೆ ಲಿಫ್ಟ್ ಹಾಕ್ಬಿಟ್ಟು ಅಂಗಡಿಗಳೆಲ್ಲ ವಾಸ್ತು ಗಿಸ್ತು ಸರಿ ಇಲ್ಲ ಯಾರು ಬರ್ತಾ ಇಲ್ಲ. ಅದಕ್ಕೆ ಅದಕ್ಕೆ ಮಾಡಿಫಿಕೇಶನ್ ಬರೋಕ್ಕೆ ಡಿ ಪಿ ಆರ್ ಮಾಡಿ ಟೆಂಡ್ರನ್ನ ಮಾಡಿದ್ವಿ, ಲಿಫ್ಟೆಲ್ಲ ಮಡಗಿದ್ವಿ. ಲಿಫ್ಟೆಲ್ಲ ಮಾಡಿಬಿಟ್ಟು ಅದಕ್ಕೆ ಒಂದು ದೊಡ್ಡದಾಗಿ ಕಾಂಪ್ಲೆಕ್ಸ್, ಇವಾಗ ಬೇರೆ ಚಿಕ್ಕ ಚಿಕ್ಕ ಆಗಿದೆ ಅಲ್ವಾ, ಒಂದು ನಾಲ್ಕೈದು ಮಾಡಿಬಿಟ್ಟು ಬ್ರಾಡಾಗಿ ಮಾಡಿಬಿಟ್ಟು ಮಾಲ್ ಟೈಪ್ ಮಾಡ್ತಿಕ್ಕೆ ಅದಕ್ಕೆ ರೆಡಿ ಮಾಡಿಸ್ತಾ ಇದೀವಿ. ಕೆಳಗಡೆ ಟಾಯ್ಲೆಟ್ ರೆಡಿ ಆದಮೇಲೆ ಅದನ್ನ ಮಾಡಿಸ್ತೀವಿ. ಆಮೇಲೆ ಬಸ್ ಸ್ಟ್ಯಾಂಡ್ನಲ್ಲಿ ಕೂಡ ಬಸ್ ಸ್ಟ್ಯಾಂಡ್ನಲ್ಲಿ ಅಂಗಡಿ ಓನರ್ಸು ಮಾಲೀಕರು ಅವ್ರು ರಿಕ್ವೆಸ್ಟ್ ಮಾಡಿದ್ದಾರೆ ಮೇಡಮ್ಗೆ. ಅವ್ರು ಕೂಡ ಏನು ಮಾಡಿದ್ದಾರೆ, ಆ ಟಾಯ್ಲೆಟು ಬೇರೆ ನಮ್ಗೆ ಯಾವುದಾದ್ರು ನಮ್ಗೆ ಅನುಕೂಲ ಇದೆ ಅದು ಬಿಟ್ಬಿಟ್ಟು ಮಿಕ್ಕ ಅನನುಕೂಲ ಏನಿದೆ ಅದೆಲ್ಲ ಡಿಸ್ಮ್ಯಾಂಟ್ಲಿಂಗ್ ಮಾಡಿ ಅಲ್ಲಿನೂ ಪಾರ್ಕಿಂಗ್ ವ್ಯವಸ್ಥೆ ಮಾಡ್ಕೊಡ್ತೀನಿ ಅವ್ರು ಪ್ರಾಮಿಸ್ ಮಾಡಿದ್ದಾರೆ. ಯಾರಿಗೆ? ಅವ್ರಿಗೂ. ನಾನು ಕೇಳೋದು ಕ್ವಶ್ಟಿನು, ನೀವು ವ್ಯಾಪಾರನೂ ಮಾಡಲ್ಲ, ಅಂಗಡಿನೂ ತೆಗೆಯಲ್ಲ, ನೀವು ವಾಸನೂ ಇಲ್ಲ, ನೀವೆಲ್ಲ ಬಾಡಿಗೆ ಕೊಟ್ಟಿದ್ದೀರಾ, ಕೊಟ್ಬಿಟ್ಟು ನಮ್ಮ ಇವಾಗ ಒಳ್ಳೆ ಕೆಲಸ ಮಾಡಕ್ಕೆ ಬಂದರೆ ನಮ್ಗೆ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡಿಲ್ಲ ಅಂದರೆ ಹೆಂಗೆ? ಧರ್ಮವಾಗಿ ಇಲ್ಲಿ ಕಟ್ಟಿದಾರೋ ಅವ್ರನ್ನ ಬಂದ್ಬಿಟ್ಟು ಆಲ್ಟರ್ನೇಟ್ ನಾವು ಕೊಟ್ಟು, ಅದು ಗೋಡನ್ ಆಗಿರಲಿ ಅಂಗಡಿಗಳಾಗಲಿ ಬೇರೆ ಇರಲಿ, ಅವ್ರಿಗೆ ಬೇರೆ ಆಲ್ಟರ್ನೇಟ್ ಕೊಟ್ಟು ನಾವು ಅವ್ರನ್ನ ಸಮಾಧಾನ ಮಾಡಿಸಿ ಶಿಫ್ಟ್ ಮಾಡಿಬಿಟ್ಟೆ ನಾವು ಕೆಲಸ ಸ್ಟಾರ್ಟ್ ಮಾಡಿದ್ದು ಅಂತ ಹೇಳಿದ್ದಾರೆ. ನಿಮ್ಮ ವಿಡಿಯೋನೆಲ್ಲ ಬಂದಿದ್ದೆ, ಕರೆಕ್ಟಾ?
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற ஏக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது ஸ்ரீ சாய் வணிக வளாகம். தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் பி எம் எல் ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே.
ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.